அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன, என்ன செய்யணும், இந்த ஆடி மாதத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்த்தலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறது தெய்வங்களை வழிபட உகந்த மாதம். இந்த மாதத்தில் அனைத்து அம்மன் கோவில்களையும் விசேஷம் சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்தில் தெய்வங்களை வழிபட்டால் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் அதிகரிக்கும். இதில் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த ஆடி பெருக்கு, ஆடி பூரம் இதெல்லாம் ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த நாட்களில் விரதம் இருந்து தெய்வங்களை வழிபட்டோம் அப்படின்னா மிகவும் நிறைய நல்லது நடக்கும். அப்படிப்பட்ட புனிதமான மாதம் தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தில் கர்ப்பிணி பெண்கள்லாம் வளைகாப்பு செய்யக்கூடாது. இந்த ஆடி மாதத்தில் குழந்தைங்களுக்கு மொட்டை அடிக்கக்கூடாது. திருமண நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடத்தக்கூடாது. வீடு கிரக பிரவேசம் செய்யறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சில பேர்லாம் வீடு கிரக பிரவேசம் புதிதாக கட்டின வீடு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது இல்லைங்க. நீங்கள் புதிதாக இடம் மாறுதல் ஏதாவது செய்யறது, புதிதாக ஏதாவது வாடகை வீட்டுக்கு போகிற மாதிரியோ அல்லது இடமாற்றம் செய்யறதெல்லாம் இருந்ததுன்னா கூட இந்த ஆடி மாதத்தில் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த ஆடி மாதத்தில் பெண் பார்க்க செல்வதும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஆடி மாதத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் தெய்வங்களை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. நேர்த்தி கடன் செய்யறது, இதை ரொம்ப நாளாக வேண்டுதல் வைத்து இந்த நிறைவேற்றாமல் இருக்கிறீங்களே அந்த வேண்டுதலெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் செய்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஆடி மாதம் முழுவதுமே பெண்கள் வந்து வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறது ரொம்பவும் நல்லது. புதுமண தம்பதிகளுக்கு தாலி பெருக்கி போடலாம். திருமணமான பெண்கள் வந்து தாலி சரடு மாற்றிக்கலாம். இந்த மாதத்தில் வீடு கட்டுமான பணிக்கு தொடங்கிறதுக்கு முன்பணம் கொடுக்கறதுக்கு இது ஏற்ற மாதம். இந்த மாதத்தில் யாகம், ஹோமம், மாந்திரிகம் போன்றவையெல்லாம் செய்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் ஏற்றது. அதே மாதிரி ஆடி பெருக்கன்று புது வீடு வாங்கிறதுக்கு, நிலம் வாங்கிறதுக்கெல்லாம் முன்பணம் கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதத்தில் உணவு தானம், வஸ்திர தானம் இதெல்லாம் செய்கிறது சிறப்பான பலனை பெற்றுத்தரும். ஆடி மாதம் அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் நிறைய கிடைக்கும். அதுவும் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாயில் ரொம்பவும் விசேஷம். இந்த நாட்களில் அம்மனுக்கு அந்த மாவிளக்கில் விளக்கு போடுவாங்க இல்லையா, அந்த விளக்கு போட்டு அம்மனை குளிர வித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வேண்டியது வேண்டிய மாதிரி கிடைக்குங்க. கோவிலில் அம்மனுக்கு வந்து குங்கும அர்ச்சனை செய்யலாம். மேலும் கோவிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். கோவிலில் மாதத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா அம்மன் ஆலயங்கள்லையுமே விளக்கு பூஜை நடத்துவாங்க. அந்த விளக்கு பூஜையில் நீங்கள் கலந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. ஆடி மாதம் பெண் தெய்வமான அம்பிகைக்கு உரிய மாதம். இந்த மாதம் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில பெண்கள் வந்து குழந்தை பிறந்தால் ரொம்பவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஆடி வெள்ளிக்கிழமையில பெண் குழந்தை பிறந்தது அப்படிங்கிறது ரொம்பவும் அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரும். ஏன்னா அந்த அம்மனே குழந்தையாக பிறக்கிறதாக ஐதீகம். இந்த மாதிரி பல விசேஷங்கள் இந்த மாதத்தில் செய்யலாம். அதே மாதிரி என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது இந்த ஆடி மாதத்தில் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் நாங்கள் ஒரு டைம் சொல்லிட்டோம். இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன சிறப்பு, இந்த அம்மனை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் ஓரளவுக்கு சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இதெல்லாம் கடைபிடித்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அது படிப்படியாக குறையுதா இல்லையாங்க, கண்டிப்பாக நீங்கள் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மனதில் இருக்கிற பாரங்களும் கஷ்டங்களும் குறைய ஆரம்பிக்கும். சரி, நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் கடகராசியில் இருக்கிறார், செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கிறார், புதன் சிம்ம ராசியில் இருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன, சுக்கிரன் கடகராசியில் சஞ்சரிக்கிறார், கும்பத்தில் சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்து இருக்கிறார். அதே மாதிரி மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுக்கு வேறு கிரகநிலை மாற்றம் எதுவுமே இல்லை. அதனால் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். போர்க்குணம் கொண்ட பூமிக்காரகனான செவ்வாயை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, சூரியன் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். கணவன் மனைவியிடையே போட்டி இந்த டைமில் வேண்டவே வேண்டாம். இந்த போட்டி போடுறது அப்படிங்கிறது இந்த வாரத்தில் வேண்டாம். இது எங்கேயாவது பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். தயவு செய்து இந்த வாரத்தில் போட்டி மனப்பான்மை வேண்டாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. பணிவாக ரொம்ப நடந்துக்கோங்க. அதுதான் உங்களுடைய செல்வாக்கை பல மடங்கு உயர்த்தும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சரக்குகளை அனுப்பும்போது ரொம்ப கவனமாக பார்த்து ஒரு முறைக்கு இரு முறை பார்த்துட்டு அப்புறம் அனுப்புங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பொருள் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்கும். கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா அது பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடும். முடிந்த அளவுக்கு ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திருமண முயற்சிக்கு எல்லாம் இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் இருக்கும். திருமண வரன்லாம் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கிற நல்ல ஒரு வரன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே இப்போலேருந்தே நீங்கள் தொடர்ந்து வரன் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறார். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. கமிஷன் வியாபாரிகளுக்கெல்லாம் இந்த டைமு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டைம் நல்ல ஒரு அமோகமான லாபத்தை எதிர்பார்க்கலாம். புதன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். யாருக்கும் வாக்குறுதி இந்த டைமில் கொடுக்காதீங்க. அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நிறைவேற்ற முடியாது. இதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் மன உளைச்சலுக்கும் ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமில் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து யாராவது நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாராவது ஜாமீன் கையெழுத்து போடுங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா தயவு செய்து இந்த டைமில் நீங்கள் போய் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். குரு பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். இதனால் பிள்ளைகளுடைய நடவடிக்கையில் கொஞ்சம் கண்காணிங்க. இந்த டைமு உங்களுடைய குழந்தைகள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய குழந்தைகளோடு உங்களுடைய கண் பார்வையில் வைத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. சனி பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரம் மலமலன்னு பல மடங்கு உயரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலெல்லாம் விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த டைமு உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியை தேடி தருவதாக அமைந்திருக்கு. தொழில் துறையெல்லாம் பெரிய சாதனையை படைக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரைக்கும் உத்தியோகத்திலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலையில் இருக்கலாமா வேண்டாமா அப்படின்லாம் கூட ஒரு சிலருக்குலாம் தோணியிருக்கும். ஆனால் இனி அப்படி இருக்காது. ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ராகு பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். எதிர்பாராத இடத்துல இருந்து திடீர்னு பணம் வரும். அதனால் மன நிம்மதி கொஞ்சம் உண்டாகும். ஏன்னா எதுனா வரைக்கும் பணம் தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, எங்கே போய் கடன் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். ஆனால் இனி அப்படி இருக்காதுங்க. திடீர்னு உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்குது. கேது 11ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு அரசாங்க வேலையெல்லாம் துரிதமாக நடைபெறும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இந்த வாரத்துலேருந்தே நீங்கள் வர ஆரம்பிப்பீங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு அரசாங்க அதிகாரியை நீங்கள் இப்போ சந்திப்பீங்க. அதனால் உங்களுடைய வேலை அனைத்துமே கரெக்டான டைமில் நடக்கும். அதுவும் பர்ஃபெக்டாக நடக்கிறதுனால என்னமோ நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரைக்கும் ரொம்ப நாளாக இதை காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த ஒரு செயலுக்காக ரொம்ப நாளாக இதை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. இந்த அனுமதி எப்படா கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு ரொம்ப வளைஞ்சி வளைஞ்சி நடந்து ஓஞ்சி களைச்சி போயிருந்திருப்பீங்க.
இந்த டைமு நீங்கள் அந்த மேல் அதிகாரியை சந்திக்கிறதன் மூலிமா கண்டிப்பாக அதெல்லாம் கரெக்டான டைமில் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே இந்த வாரத்துலேருந்தே தீரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய தொழில் வளர்ச்சியில் நல்ல அபாரமாக இருக்கும். பல பேர் உங்களை பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறதுக்கு அருகில் உள்ள முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு முறை திருச்செந்தூர் சென்று திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த மன குழப்பம், மனோதைரியம் அதிகரித்து காணப்படுறதுக்கு திருச்செந்தூர் முருகனை ஒரு டைம் சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் இன்னல்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இது மட்டும் ஒரு டைம் செய்து பாருங்கள். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால பக்கத்தில் அருகில் ஏதாவது அம்மன் ஆலயங்கள் இருந்தது அப்படின்னா செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையும் தவறாமல் போய் கோயிலுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.